பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
பெருந்தலைவர் புகழ், பெருந்தலைவர் புகழ், பெருந்தலைவர் புகழ், பாரத முன்னாள் ஒரு பெருந்தலைவர் புகழ், பெருந்தலைவர் புகழ்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பெருந்தலைவர் வாழ்கவே, பெருந்தலைவர் வாழ்கவே. கல்வி தந்தை kamarajar, கல்வி தந்தை kamarajar. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பெருந்தலைவர் kamarajar வாழ்கவே, பெருந்தலைவர் kamarajar வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பெருந்தலைவர் மக்கள் கட்சி வாழ்கவே, பெருந்தலைவர் மக்கள் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் வாழ்கவே, பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் வாழ்கவே, மக்கள் கட்சி தலைவர் வாழ்கவே, பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் வாழ்கவே.
தலைவர் மக்கள் கட்சியில் சேர்ந்து செயல்படும் நான் வகுப்புவாத செயல்களை நீக்கி வெகுஜன விரோத போக்கினை எதிர்த்து
செயல்படும் நான் வகுப்புவாத செயல்களை நீக்கி வெகுஜன விரோத போக்கினை எதிர்த்து.
பெருந்தலைவர்.
மாநாட்டிற்கு வருகை தந்தும் அனைத்து நாடார் உறவுமுறைகள் வனவர்கள் வருக வருக வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மனித நேயர் nrdhanapalan அவர்கள் ஆணை இணங்க வேண்டுகோளாக திருவள்ளூர் மாவட்டம் maanadu சிறப்பாக நடைபெற்றது. மீண்டும் கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் அண்ணாச்சி ஆணை இணங்க சிறப்பாக நடைபெற்ற maanadu. விருதுநகர் மாவட்டம்.
பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய செய்திகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கும் பொழுது அவைகளெல்லாம் ஒன்றே ஒன்று நீ பேசி உன்னுடைய வரலாற்றில் செய்து முடித்தது என்ன? என் தலைவர் மூன்று பிரதமரை உருவாக்கியிருக்கிறார். நீ பாராளுமன்றத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் பயணித்திருக்கிறாயே, உன்னுடைய பாராளுமன்ற செயல்பாட்டில் ஏதாவது ஒன்றை நீ நிறைவேற்றிருக்கிறாய் என்று சொல். ஒன்னே ஒன்று செய்திருக்கிறார். நாங்க ஒன்றும் அரசியல் தெரியாதவங்க கிடையாது. நானும் உன் கூட இருந்து வந்தவன் தான் சொல்றேன். ஒன்னே ஒன்று பாராளுமன்றத்தில் செய்திருக்கிறார். ஏழு லட்சம் மக்கள் இந்தியாவில் வாழக்கூடிய அருமைக்குரிய திருநங்கைகளுக்கு சமமாக வாழ்கின்ற வாழ்வுரிமைங்கிற ஒரே ஒரு அஜெண்டா கொண்டு வந்து அந்த அஜெண்டாவை மட்டும் நீ நிறைவேற்றுகிற.
பட்டியலின்பட்டி சவுந்தரபாண்டியன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை சட்டமன்றத்தில் எம்எல்சியாக, கட்சியினுடைய தலைமை கொறடாவாக, சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தனக்கு வந்த முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுத்த அளவிற்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தார். நாடார் சமுதாயத்திற்கு மட்டுமில்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார். அவருடைய கொள்கையில் முக்கியமான கொள்கை என்னன்னா பிப்டி பிப்டி, ஐம்பது சதவீதம் நாடார் சமுதாய மக்களுக்காக பேசுவார், ஐம்பது சமுதாயம் ஐம்பது சதவீதம் அனைத்து சமுதாய மக்களுக்காக பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இப்போது யார் இருக்கிறார் என்றால் நம்மளுடைய தலைவர் nrdhanapalan அவர்கள் தான்.
முதல்ல காமராஜருடைய வரலாறை தெரிந்த ஒரு மனிதன், ஒரு நபர், அவரை பற்றி ஒரு நாளும் இழிவாக பேச மாட்டார். சின்ன குழந்தைங்களிலிருந்து, பள்ளி குழந்தைகளிலிருந்து இன்று வரை உயர்ந்த அதிகாரி வரை எல்லாருமே kamarajar பற்றி தெரியும். தனக்கென வாழாதவர். கட்சியில கொடி, கார்ல கொடி கட்டி போறோம், போய் ஒரு இடத்துல நிக்கிறோம், அந்த இடத்துல கொடியில இருக்கிற kamarajar தொட்டு கும்பிடுறாங்க. நான் பல முறை பார்த்துருக்கிறேன். என்னுடைய கட்சியில, நான் என்னுடைய கார்ல கொடி இல்லாம நான் எங்கேயுமே போறதில்லை. கொடி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். பல இடங்கள்ல ஆலயங்களுக்கு போறோம், பல ஹோட்டலுக்கு போறோம், அங்க பாக்குறவங்க காமராஜரை தொட்டு கும்பிடுறாங்க.
படித்த நமது பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு வேலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். நாம் எந்த விதமான ஒரு அடித்தளமே இல்லாமல் புலம்பெயர்ந்து வந்து நமக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் நம்முடைய பிள்ளையை அடுத்தவனுக்கு வேலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். நாம் எதுவும் இல்லாமல் இந்த மண்ணுக்கு, இந்த இடத்துக்கு புலம்பெயர்ந்து வந்தோம். நமக்கு இன்று எல்லா விதமான அடித்தட்டு சலுகைகளும் நமக்கு இருக்கிறது. நாம் இன்று உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். ஆனால் நம் பிள்ளைகள் இதை விட உயர்வாக வர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது, நாம் நம் பிள்ளைகளிடத்தில் ஒரு நூறு இருநூறு பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நம் பிள்ளைகளை நாம் வளர்த்து எடுக்க வேண்டும்.
தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே ஏ தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
மாவட்டத்தில் kamarajar பிறந்தவரே, விருதுநகர் மாவட்டத்தில் kamarajar பிறந்தவரே, உலகமெல்லாம் பாரு அந்த kamarajar பேரு, இந்த உலகமெல்லாம் பாரு இந்த kamarajar பேரு.
தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தன்னே நன்னே நானே தன தானே நன்னே நானே.
kamarajar பெற்ற தாய் கடவுளுக்கு மேலானவர், kamarajar பெற்ற தாய் கடவுளுக்கு மேலானவர், ஊருக்கெல்லாம் நன்மை செய்ய உத்தமரை பெற்ற தாய்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்கெட்டு கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, லாக்கப்பில் மரணங்கள் இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி கணி நடக்கிறது அனைத்துமே நாடார் சமுதாயத்தை குறிவைத்தே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பெருந்தலைவர் மக்கள் கட்சியானது அதாவது அனைவர் அறிவு ஆரம்பிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. அதற்கு முன்பாக தமிழ்நாடு நாடார் பேரவை என்ற இயக்கமானது என்றல்ல நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாடு நாடார் பேரவை என்ற இயக்கமானது ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கமே என்னவென்றால், அதாவது நாம் திருமண மண்டபம் கட்டுவதற்காகவோ இல்லை என்றால் பள்ளிக்கூடம் ஆரம்பிப்பதற்காகவோ ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல. ஏனென்றால் தமிழ்நாடு நாடார் பேரவை பொறுத்தவரை ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே ஏனென்றால், இன்று தமிழகம் முழுவதும் ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலான நாடார் சங்கங்கள் இருக்கிற உறவு முறைகள் இருக்கின்றன. இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய முன்னோடிகள், நம்முடைய சமுதாய பெரியவர்கள் நம்முடைய சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக நமக்கு எவையெல்லாம் கிடைக்கப்படலையோ, எவை நாம் ஒடுக்கப்பட்டாக இருந்த காலத்திலே நமக்கென்று சங்கம் வேண்டும், தங்கையை தனக்குதவி இங்கு அளவிலே நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் உறவின் முறைகளை ஆரம்பித்தார்கள். உறவின் முறைகள் மூலமாக மறுக்கப்பட்ட எவைகளெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டது, கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்தார்கள். அதே போல ஆயுர்வேத பிரவேசம் என்பது மறுக்கப்பட்டது. அங்கே அன்று நமக்கென்று கோயில், நமக்கென்று பூசாரி என்று வைத்தார்கள் என்பதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனால் தமிழ்நாடு நாடார் பேரவையை பொறுத்தளவிலே தமிழகம் முழுவதும் நாடார் மகாஜன சங்கம், அதே தசமநாடார் சங்கம், என்று நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம், ஏன் இன்னும் தேனி மாவட்டம் எடுத்துக்கொண்டு தேனி இந்து நாடார் உறவு சங்கம் எல்லாம் அவைகள் எல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாடார் மகாஜன முந்தைய சங்கம் நம்முடைய தேனி நாடார் இந்து உறவின் சங்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர்கள் முப்பத்தைந்து கல்வி நிறுவனம் நடத்தி வருகிறார்கள். நாடார் மகாஜன சங்கம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுக்கு மேல நடத்தி வருகிறார்கள் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இப்படி இருக்கும் காலத்திலே நம்மை பொறுத்தளவிலே நம்முடைய பேரவையானது நான் ஏன் நாமும் கல்வி நிறுவனம் ஆரம்பிக்க வேண்டும், நான் ஏன் நமக்காக திருமண ஒன்றை கட்ட வேண்டும், நான் எதற்காக கோயிலை கட்ட வேண்டும் என்ற எண்ணம் அந்த காரணத்தினாலே நம் சமுதாயத்தை பொறுத்தளவில் இன்று நமக்கு வந்து அரசியலிலே அதிகாரம் வேண்டும், அதிக அரசியலிலே நமக்கு அங்கீகாரம் வேண்டும் என்கின்ற காரணத்தினால் நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தளவில் நாம் சிறு வணிகர்களாக, அதாவது ஒரு காலகட்டத்திலே பார்த்தா நாம் எவ்வாறு இருந்தோம் என்றால், அதாவது சிறு அதாவது நம் பேட்டைகளிலே நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அன்று கருவாடு விற்பவர்களாக, ஏன் அதே போன்று அன்று அவர்கள் பணம் பொருள் விற்பவர்களாக என்று இருந்தார்கள். அதற்கு பிறகு சென்னையை நோக்கியும் கோயம்புத்தூரை நோக்கியும் பாம்பே நோக்கியும் அவர்கள் சென்ற காரணத்தினால் அங்கே சிறு சிறு தொழிலாக ஆரம்பித்தார்கள். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்று எனக்கு தெரிந்த நான் சென்னைக்கு வந்து இன்றல்ல நேற்றல்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அன்றைய காலகட்டத்தில் நாடார்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்றால், வெத்தலை கடை வைத்திருந்தார்கள், சிறிய காய்கடை வைத்திருந்தார்கள், சிறிய மளிகை கடை வைத்திருந்தார்கள், சிறிய கடத்தொழில் வைத்திருந்தார்கள். இதான் நாடார்களுடைய வரலாறு. அன்றைய பொறுத்தவரை எவ்வாறு என்றால், இங்கே இருப்பவர் எவ்வாறு சொன்னார்களோ ஊர் விட்டு ஊர் வந்த நாட்டான் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தோம். ஆனால் இந்த அந்த நிலை இல்லை. நம்மை போல உயர்ந்து விட்டோம், வளர்ந்து விட்டோம், பெருகி விட்டோம். ஏன் இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரனாக சிவநாடாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவில் அப்படிதான் நம்முடைய பேரவையானது நாம் தொழிலிலே வளர்ந்து விட்டோம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே போன்று நம்மை பொறுத்தளவிலே தொழில் மட்டுமந்தால் போதாது, அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தில் நாம் அமர வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகள் வருங்கால சந்ததியினர் ஐஏஎஸ் ஆக வேண்டும், ஐஎஃப்எஸ் ஆக வேண்டும், ஐஆர்எஸ் ஆக வேண்டும் என்று எண்ணத்தினால்தான் அவர்களை உருவாக்க வேண்டும். அவர்களை உருவாக்குவது மட்டுமல்ல, அதனால் நாம் அதிகாரத்தை பொறுத்த இன்று கையிட்டு கொடுப்பவராக இருக்கிறோம், கையெழுத்துடன் மாற வேண்டும் என்பதற்காக தான் உருவாக்கப்பட்டது. இது உருவாக்கப்பட்டது மட்டுமல்ல, உருவாக்கப்பட்டு தமிழகத்திலே எங்கெங்கு நாடார்களுக்கு பிரச்சனைகள் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் அங்கே காவல்துறை செல்கிறதோ இல்லையோ அங்கே தமிழ்நாடு நாடார் பேரவை அன்று நிற்கும். தமிழ்நாடு நாடார் பேரவை என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிற்கக்கூடியது இந்த இயக்கம் என்பதை நான் நிரூபித்து காட்டியிருக்கேன். ஏனென்றால் அதாவது நம்முடைய மெர்கண்டைல் வங்கியினுடைய பிரச்சனை வந்த பொழுது மெர்கண்டைல் வங்கியானது அனைவரும் அறிவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வங்கி. அன்று நம்முடைய முன்னோர்கள் எதற்காக ஆரம்பித்தார்கள் என்றால், அந்த வங்கியை பொறுத்தவரை நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரை சிறு சிறு வியாபாரிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் பெரிய தனவந்தர்களாக ஆக வேண்டும் என்றால் நமக்கு அந்த சொந்தமாக வங்கி வேண்டும். ஏனென்றால் இன்று பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலே செட்டியார்கள் நாட்டுக்கோட்டையில் சிறு வியாபாரிகளாக இருந்தார்கள். அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பெரும் தொழிலாக ஆக்கும் பொழுது அவர்கள் நம்முடைய அவருடைய சமுதாயத்திற்காக இந்தியன் வங்கி ஆரம்பித்தார்கள், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஆரம்பித்தார்கள், மதுரா வங்கி ஆரம்பித்தார்கள். அதன் மூலமாக அவர்கள் அவர் சமுதாயத்தினருக்கு தொழில் வளர்ச்சிக்காக கடன் கொடுத்தார்கள். அதன் மூலமாக பெரும் தொழிலுக்கான காரணத்தினாலே சவுந்தரபாண்டியனார் அவர்கள் நாடார் மகாஜன சங்கத்தில் இருக்கும் பொழுது தீர்மானத்தை இயக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடார் வங்கி என்று ஆரம்பிக்கப்பட்ட வங்கிதான் மெர்கண்டைல் வங்கி நாடார் மகாஜனத்தின் சார்பாக. அப்புறம் நாடார் மகா சங்கத்தின் சார்பாக வங்கி இருக்கக்கூடாது என்கிற காரணத்தினாலும் ஒரு ஜாதியின் பெயராக இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் தான் மெர்கண்டைல் வங்கி என்பது மாற்றப்பட்டது. அந்த வங்கியை மாற்றப்பட்டு மட்டுமல்ல, ஆரம்பிக்கும் பொழுது அதற்கான நிலைமை என்னவென்றால் அன்று இது போன்று வாகனங்கள் கிடையாது. ஏன் இது போன்ற வாதம், அதாவது கார் கிடையாது, ஏன் மோட்டார் சைக்கிள் கிடையாது, சைக்கிள் கிடையாது, மாட்டு வண்டிதான் ஓட்டி செல்ல வேண்டும். ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு வீடாக சென்று நாம் நம் சமுதாயத்துக்கு வங்கி ஆரம்பிக்கப் போகிறோம் என்று மக்களிடம் சென்றார்கள். மக்களிடம் கையேந்தினார்கள், மக்கள் கொடுத்தார்கள். எனக்கு பங்கு வருகிறதோ வருகிறதோ அவரவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கொடுத்தார்கள். அந்த ஒரு ரூபாய் பெரிய காரியம். அரை ரூபாய் கொடுத்தார்கள். அதன் மூலம் வங்கி ஆரம்பிக்க வேண்டும். அன்றே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் ரூபாய் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட வங்கி தனியார் வங்கியில் மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு நிறுவனமாக உருவானது நம்முடைய தமிழ்நாடு நாடார் வங்கி, அதாவது தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி. அதுக்கு ஆபத்து வந்தது. ஏனென்றால் அதை வடநாட்டுக்காரர்களுக்கு நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பங்குகளை வித்த காரணத்தினால் அது வெளிநாட்டுக்கு செல்ல போகிறது, எஸ் ஆர் என்ற நிறுவனம் எடுத்து சொல்ல போகிறது என்ற போது நாடார் மகாஜன சங்கம் அதுக்காக ஆர்ப்பாட்டம் வைத்தார்கள். ஆனால் பெரிய விதமான பெரிய மாற்றம் இல்லை. அப்பொழுதுதான் தமிழ்நாடு நாடார் பேரவையானது கையில் எடுத்தது. அந்த நிகழ்வை கையில் எடுத்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் என்றும் போராட்டம் என்றும் உண்ணாவிரதம் என்றும் இன்னும் அதாவது ரிசர்வ் வங்கி முன்பும் அதே போன்று மத்திய சர்க்காருடைய அலுவலகம் முன்பும் தமிழ்நாடு கவனத்துக்கு கொண்டு செல்வாக சென்ற காரணத்தினால் இதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. அதற்காக தமிழ்நாட்டிலே தமிழ் சென்னையிலே மிகப்பெரிய ஒரு அதாவது பெரிய ஊர்வலம், இதுவரை சென்னை நகரமே கண்டிராத மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் நடப்ப நடத்தப்பட்டது. அதில் சரத்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார்கள், அனைவரையும் அறிந்த ஒன்று. அது மட்டுமல்ல, அது ஒன்று அது ஒன்று அந்த அந்த அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது ராமநாதபுரம், நாமக்கல், தருமபுரி, ஈரோடு, சேலம் போன்ற நகரங்களிலே நம் சமுதாய மக்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்றால், அங்கே கவுண்டர்களுடைய தோட்டங்களிலே கொத்தடிமைகள் இருந்தார்கள், குடிசை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் வந்து இடுப்பிலே தான் அவர்களுடைய துண்டை கட்டி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு சொல்லும் போது என்ன பெயர் இருந்தார்கள் என்றால், அங்கே மூப்பன் என்ற பெயர் இருந்தார்கள். அவர்கள் மூப்பன் என்ற பெயர் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் நாடார்கள். ஆனால் அவர்களுக்கு பிறகு அப்புறம் தான் நாம் கணங்கண்டோம், நம் சமுதாய மக்கள் இந்த அளவு இருக்கும் பொழுது இவர்களுக்கு நாம் வாழ்வு கொடுக்க வேண்டும், இவர்களை உயர்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் தான் மெர்கண்டைல் வங்கி செல்லும் இடமெல்லாம் நாம் அவர்களுக்கு சங்கங்களை அமைத்தோம். தமிழ்நாடு நாடார் பேரவை அங்கே பலகை வைத்தோம். அதற்கு பின் பார்த்திருக்கிறேனால் இடுப்பிலை துண்டை கட்டியவர்கள் அதாவது தலையிலே கட்ட ஆரம்பித்தார்கள். தலையிலே கட்டினார்கள் என்றால் எவ்வாறு என்றால் அவர்கள் தைரியம் வந்தது. நாம் நாடார் என்று சொல்லக்கூடிய ஒரு தைரியம் வந்தது. அதுவரைக்கும் அவர்கள் கொத்தடிமைகளை இதை உருவாக்கணும். அதற்கு பிறகு இவர்களுக்கு அநேகமாக பனை ஏறத்தான் தெரியும், பணம் பொருளை விற்கத்தான் தெரியும். இவர்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது பனைக்கு பெரியாத, அதாவது நம்முடைய பதநீர் இறக்கினாலும் அதற்கு கைது செய்யக்கூடிய காலம் இருந்தது அப்பொழுது. அது மட்டும் கைது மட்டுமல்ல, கேபிட்டல் ஏ என்ற செக்ஷன் மூலமாக அவர்கள் நான் பெயிலபிள் அஃபென்ஸாக கருதி அவர்களை சிறையில் அடைத்த காரணத்தினால் அதற்கு நாம் என்ன முடிவெடுத்தோம் என்றால், கல்லானது இது உணவுப் பொருள் ஒரு பகுதி, இதுக்கு விலக்கு வேண்டும் என்று இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அந்த போராட்டத்தை நடத்தினோம். போராட்டத்தை தமிழ்நாடு நடத்திய மட்டுமல்ல, சேலத்திலே மிகப்பெரிய ஒரு maanadu காலம் சென்ற வீரபாண்டியார் அவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அவர் கலந்து கொண்ட பொழுது கிட்டத்தட்ட ஒரு இடத்தை கடப்பதற்கு ஆறரை மணி நேரம் ஏழரை மணி நேரம் ஆரம்பித்தது. அப்படி வீரபாண்டியார் சொன்னார், நான் நிச்சயமாக கலைஞரும் சொல்லி தருகிறேன் என்று சொன்னார். அந்த கதை வேறு. அதற்கான போராட்டம் குரல் கொடுத்தோம். அது போன்று இது போன்று நாம் அடுக்கிக் கொண்டே சொல்லலாம், ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக நாம் தமிழ்நாடு நாடார். அப்பொழுதுதான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நம்முடைய காலம் சென்ற ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் சென்றோம். எவ்வாறு என்றால் ஒவ்வொரு சமுதாயத்திற்கென்று அதாவது ஒரு ரெப்ரசன்டேஷன், அதாவது ஒரு கட்சி இருக்கிறது. அதாவது இங்க எடுத்துக்கொண்டீர்களால் தலித்துக்கென்று ஒரு கட்சி இருக்கிறது. திருமாவளவன் அவர்களுக்கு தலைமையிலே ஏ கிருஷ்ணசாமி அவர்கள் தென்பகுதியிலே பலமாக இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வன்னியர்கள் ராமதாஸ் மிகவும் பலமாக இருக்கிறார். இந்த வெள்ளக்கோல கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவு அவர்கள் ஈஸ்வரன் தலைமையில் இருக்கிறார்கள். ஏன் நம் சமுதாயத்தில் உருவாகக்கூடாது, நம்ம சமுதாயத்தில் கேட்டவுடன் சொன்னார்கள். எனக்கு அது எண்ணம் இல்லை, எனக்கு அந்த ஆசையும் இல்லை. இருந்தாலும் பல ஆண்டு காலமாக எனக்கு எம்பி தருகிறேன் என்றார்கள், அமைச்சர் பதவி தருகிறேன், எனக்கு அது விருப்பம் இல்லை. நான் இதனால் இந்த எண்ணம் எனக்கு வந்ததும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் சொல்லும் காரணத்தினால் நான் உன் உங்கள் பின்னால் இருக்கிறேன், உங்களுக்கு வேண்டிய உதவியை செய்கிறேன் என்று தமிழகம் முழுவதற்கு அத்தனை தலைவர்களையும் சமுதாய தலைவர்களை வர வைத்தார். அது வந்து சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய தலைமையிலே சமுதாயத்துடைய தலைவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக அன்று அவர் சொன்னவர்கள்தான் சொன்னார்கள், நான் நிற்கிறேன், நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். ஆகையால் அவர்கள் மூலமாக அவர்களுடைய உறுதுணையோடு அவருடைய ஆட்சியோடு தான் ஆரம்பிக்கப்பட்டது பெருந்தலைவர் மக்கள் கட்சி. ஏன்னா அதுக்கு முன்னே தமிழ்நாடு நாடார் பேரவை என்பது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்டங்கள் அமையும். ஏனென்றால் ஏதோ ஒரு பிரச்சனை என்று வந்தால் அது சேலத்திலே ஒரு உண்ணாவிரதம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேலாக. இப்படி இந்த இயக்கமானது மிகவும் பலமான இயக்கமாக, அசைக்க முடியாத ஒரு இயக்கமாக இருந்த காரணத்தினால்தான் நம்மை பெருந்தலை மக்கள். ஆனால் பெருந்தலை மக்கள் கட்சி எவ்வளவு உருவாக்கி யார் வந்தார்கள் யார் சென்றார்கள் என்றால் நான் நீண்ட நெடியவரை ஆற்ற வேண்டும். திருச்சி சிவாவை பற்றி அனைவர் மட்டுமல்ல, நம்முடைய எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் அவர்கள் வரைக்கும் அத்தனை பேருமே அதற்காக எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு, அதாவது தொடர்ச்சியாக kamarajar கை வைக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு அநேகம் பார்த்தீர்களா என்று அநேகமாக அதற்கு முன்பாக எடுத்துக்கொண்டீர்களா அவர் ராஜா அவர்கள் பேசினார். அதற்கு முன்னால் ஆனந்த பாரதி அவர்கள் பேசினார்கள். இப்படி பேசுகிறார் இருந்தாலும் அவர்களை பொறுத்தவரை அவருடைய அமைப்பு நம்முடைய முதல்வர் அவர்கள் அதாவது சைவத்தையும் வைணவத்தையும் பேசினார், பெண்களை இழிவுபடுத்தி பேசினார். பொன்மு பொன்முடி என்கிற காரணத்தினாலே அவரை அமைச்சர் பதவியிலிருந்து கட்சி பதவி எடுத்தார்கள் நாம் அறிவோம். உண்மையிலே அவர் நாடார்களுடைய நாடார்களுடைய நல்லெண்ணத்தை பெற வேண்டும் என்றால் நாடார்கள் ஓட்டு வாங்கணும்னா உண்மையில அதை செய்திருக்க வேண்டும். அதை ஏன் செய்யவில்லை? இல்லை என்றால் பெருந்தலைவர்கள் எனக்கு திருமணத்தில் கலந்து கொண்டார் பெருமைப்படுத்த என்ற பழம்பெருமை தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எப்படி இருந்தாலும் நம்மை பொறுத்த இன்று நாம் அழைத்தது தென் சென்னையிலே கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று சங்கங்கள் இருக்கின்றன, அறுபத்தி மூன்று நாடார் உறவுகள் இருக்கின்றன. இதை பொறுத்தவரை நாம் அதாவது சங்கம் அத்தனை பேர் வர வேண்டும் சொல்லவில்லை, சங்கத்தின் நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஏனென்றால் நம்முடைய அதுக்கு முன்பு நம்முடைய தமிழ் கோயில்ராஜ் அவர்கள் சொன்னார்கள், உண்மையிலே இங்கு வந்திருக்கிறது எத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய சமூகம் இந்த சென்னையில் இருக்கிறார்கள் என்றால் தென் சென்னையில் அத்தனை ரெப்ரசன்ட் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த செய்தியை நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நாடார் சங்கங்களை நாடார் உறவு வர வைத்தோம். ஐயா, நான் இன்னும் என்பது நம்மை பொறுத்தளவிற்கு இது நாலாவது maanadu. தமிழகம் முழுவதும் குறைந்த இருபது மாவட்ட மாநாடுகளை நாம் செயல்படுத்த இருக்கின்றோம். அதற்கு பிறகு சென்னையிலே மிகப்பெரிய மாநில maanadu நடத்த இருக்கின்றோம். அதில் வந்து கிட்டத்தட்ட அதாவது இதுவரை நாடார் இயக்கம் நடத்தாத ஒரு மிகப்பெரிய இதை பெருநாள் மக்கள் கட்சி அழைத்து நடத்த இருக்கிறேன் தெரிவித்துக் கொண்டு அமைச்சர்கள் வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.